அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது இடைக்கால இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் என்ற அலகில் காப்பியங்களில் அறிவியல். சங்க இலக்கியங்களைப் போன்று தனிப்பாடல்களின் தொகுப்பாக அமையாமல் நீண்ட கதையை ஒரு தொடர்நிலை செய்யுள் போல அமைத்து கூறுவது இந்த காப்பியம். இது பெருங்காப்பியம், சிறுகாப்பியம் என்ற இரண்டாக வகைப்படுத்தப்படுகிறது. அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு உறுதி பொருள்களும் உள்ள பாடல் பெருங்காப்பியம் என்றும், இந்த நான்கில் ஏதாவது ஒன்று குறைந்து வந்தால் அது சிறுகாப்பியம் என்றும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காப்பியங்களில் கிளைக்கதைகள் நிறைய இடம்பெறும். அந்த மாதிரியான கிளைக்கதைகள் மூலமாக நம்ம அந்த காலத்தில் என்ன மாதிரியான அறிவியல் தொழில்நுட்பங்கள் அந்த கால மக்களால் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னு காப்பியங்களை நம்ம மூன்றாக வகைப்படுத்தி பார்க்கலாம். ஒன்று பெருங்காப்பியம், இன்னொன்று சிறுகாப்பியம், மூன்றாவது பிற்காலத்தில் எழுந்த காப்பியங்கள். இதெல்லாம் வந்து பிற காப்பியங்கள்ன்ற வகைப்பாட்டுக்குள்ளார நம்ம அடக்கலாம். ஐம்பெரும் காப்பியங்கள்: சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அதே மாதிரி ஐஞ்சிறுங்காப்பியங்கள் உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி ஆகியன. அடுத்து பிற்காலத்தில் எழுந்த காப்பியங்கள். இதுலேயே வந்து சில காப்பியங்கள் ஐம்பெருங்காப்பியமும் ஐஞ்சிறு காப்பியங்களும் உருவான காலகட்டத்தில் உருவாகுச்சு, தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாங்க. பெருங்கதை, கம்பராமாயணம், பெரிய புராணம், வில்லி பாரதம், கந்த புராணம், தேம்பாவணி, சீராபுராணம், பிரபுலிங்க லீலை, பாஞ்சாலி சபதம், பாண்டியன் பரிசு, வீராயி, இந்த மாதிரியான காப்பியங்கள் எல்லாமே பிற்காலத்தில், அதாவது 20ஆம் நூற்றாண்டு வரைக்குமான காப்பியங்களில் ஒரு சிலவற்றை தான் நான் இந்த பட்டியலில் சொல்லியிருக்கேன். இன்னும் கூட நிறைய காப்பியங்கள் தமிழில் எழுந்திருக்கு. இப்போ இந்த காப்பியங்கள் என்ன மாதிரியான அறிவியல் செய்திகளை பதிவு செஞ்சு வச்சுருக்கு அப்படின்றத இனி இந்த வகுப்பில் பார்க்கலாம். சிலப்பதிகாரத்தில் வானியல் பற்றி என்னென்ன செய்திகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வானத்தை ஆய்வு செய்து நேரத்தை கணக்கிட்டு சொல்லக்கூடியவர்களை நிமித்திகன் அப்படின்ற பெயரில் சுட்டியிருக்காங்க. அதே மாதிரி நாழிகையை கணக்கிட்டு சொல்லக்கூடியவர்களை நாழிகை கணக்கர் அப்படின்ற பெயர்லையும் அழைச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பெயர்களுமே சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி முன்பனி காலத்தில் மழை வந்து அரிதாகத்தான் தோன்றும் அப்படின்றத விளக்குற மாதிரி விரிகதிர் மண்டிலம் தெற்கு ஏர்பு வெண்மழை அரிதின் தோன்றும் அச்சிரக்காலயம் அப்படின்ற மதுரை காண்டத்தில் ஊர்கான் காதையில் வரக்கூடிய இந்த 104 105வது அடிகளில் இந்த சூரியனானது தெற்கு நோக்கி போகிறதுனால இங்கே வந்து மழை வந்து வெண்முகில் வந்து அரிதாகத்தான் தோன்றும், ஏன்னா இது வந்து முன்பனிக்காலம் அப்படின்றத இந்த சிலப்பதிகாரத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி மழை பெய்து எப்போ இந்த காவிரி ஆற்றுல வெள்ளம் வரும் அப்படின்றதையும் அவங்க கணக்கிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது சனிக்கோளானது புகைந்தா கூட அந்த தூமகேதுன்னு சொல்லக்கூடிய அந்த கோள்கள் தோன்றி இந்த விரிந்த கதிரையுடைய இந்த சுக்கிரனானது தெற்கு திசையை நோக்கி சென்றாலும் கூட காற்று மோதும் பொழுது இந்த குடகு மலையின் உச்சியில் இடியுடன் கூடிய கரிய மேகங்கள் மழையை பொழியும் என்பதை கரியவன் புகையினும் புகைக்கொடி தோன்றினும் விரிகதிர் வெள்ளி தென்புலம் படரினும் காவிரி புதுநீர் கடுவரல் வாய்த்தலை அப்படின்ற பாடல் அடிகள் மூலமாக நமக்கு உணர்த்துறாங்க. இன்றைக்கி மழையினுடைய வரவையும் நீரினுடைய பெருக்கத்தையும் வானிலை மையத்தின் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அது கூட சில நேரங்களில் பிழையாகுது. பண்டைய தமிழர்கள் இந்த வானியல் அறிவியலில் சிறந்து விளங்கி அதையும் இந்த மாதிரி இலக்கியங்களில் பதிவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அடுத்து காப்பியங்களில் வேதியியல். இந்த உலகத்தை உருவாக்கக்கூடிய அடிப்படையான துகள்களாக அமைந்தது இந்த அணுதான். இந்த அணுக்கள் சேர்ந்து தான் அண்டமாக உருவாகுச்சு. ஒரு சிறு அணுவில் நடுவில் இருப்பது அதனுடைய உட்கரு. அதில் வந்து புரோட்டான்களும் நியூட்ரான்களும் இருக்குது அப்படின்றத வந்து அறிவியல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை வந்து இலக்கியங்கள், அதாவது இடைக்கால இலக்கியங்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த காப்பியங்களில் பார்த்திங்கன்னா அணு எட்டு கொண்டது தேர்த்துகள் அப்படின்னு சிலப்பதிகார அடியும், மணிமேகலையில் இந்த அணுக்கள் எப்படி இணைந்து இந்த உலகம் உருவாகுச்சு அப்படின்றத பற்றி ஒரு விளக்கத்தையே அவர் கொடுத்துருப்பார். அதாவது சமய கணக்கர் தம் திறம் கேட்ட காதையில் ஒரு விரிவான விளக்கம் இந்த அணு பற்றி இருக்கும். வரம்பில் அறிவன் இறைநூர் பொருட்கள் ஐந்து உரம் தரும் உயிரொடு ஒரு நாள் வகை அணு அவ்வணு உற்றும் கண்டும் உணர்ந்திட பெய்வகை கூடி பிரிவதும் செய்யும் நில நீர் தீ காற்று என நால் வகையின மலை மரம் உடம்பு என திரள்வதும் செய்யும் வெவ்வேறாகி விரிவதும் செய்யும் அவ்வகை அறிவது உயிரெனப்படுமே அப்படின்னு மணிமேகலையில் 112வது அடியிலேருந்து 119வது அடி வரைக்கும் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து இந்த உலகத்து பொருட்களில் உயிர்களாக நிரம்பி இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அணுக்களாக இருக்கக்கூடிய இந்த நான்கு பூதங்கள் தான். இவை ஒன்றோடொன்று இணைந்தும் பிரிந்தும் வெவ்வேறு பொருட்களாக திரள்வதும் விரிவதுமாக இந்த உலகம் உற்பத்தி ஆகிருக்கு அப்படின்றத இந்த பாடலடி விளக்குது. அதே மாதிரி ஒளி வீசக்கூடிய மணிகளுடைய தன்மையை பற்றி சொல்லும் பொழுது ஒருமை தோற்றத்து ஐவேறு வனப்பின் இலங்கு கதிர் விடும் நலங்கெழு மணிகளும் அப்படின்ற இந்த சிலப்பதிகார அடிகளில் இந்த மணிகளினுடைய மூலப்பொருட்கள் ஒன்றாகத்தான் இருக்குது. ஆனால் இது எல்லாம் ஒன்று சேரும் பொழுது அது வெவ்வேறு தன்மையில் ஒளி வீசக்கூடியதாக இருக்குது அப்படின்ற இந்த அறிவியல் உண்மையை இந்த அடிகளில் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து காப்பியங்களில் உலோகவியல். சங்க இலக்கியமான புறநானூற்றிலேயே கரும்பு பிழிவதற்கான இயந்திரங்கள் இருந்த செய்தியை நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இந்த இடைக்காலத்தில் என்னென்ன மாதிரியான எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதையும் நம்ம இந்த இலக்கியங்கள் வழியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு அரங்கத்தினுடைய திரைச்சீலைகள் எந்திரத்தால் இயக்கப்பட்ட அந்த செய்தியை வந்து இந்த சீவக சிந்தாமணி பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. காதலம் தோழிமார்கள் கருங்கயல் கண்ணினாளை ஏதம் ஒன்று இன்றி பூம்பட்டு எந்திர எழினி வீழ்த்தார் அப்படின்ற சீவக சிந்தாமணியினுடைய 740வது பாடல் அடிகள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆழ்துளை கிணறுகள் பற்றியான குறிப்புகள் கூட இந்த இலக்கியங்களில் காணப்படுது. அந்த கேணி அப்படின்ற சொல் இதற்கான சொல்லாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது உள்ளே மறைந்திருக்கக்கூடிய நீரை உடைய கிணறு, கரப்பு நீர்க்கேணி அப்படின்னும் பொருள் கொள்ளலாம் அப்படின்னு மணிமேகலையினுடைய அரும்பத அகராதியில் உவேசா குறிப்பிடுறாரு. இந்த பெருங்கதையிலையும் இந்த அந்தக்கேணி அப்படின்ற சொல் இதற்கான சொல்லாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது ஆழ்துளை கிணறு பற்றியும் இந்த எந்திர கிணறு அப்படின்னா நீச்சல் குளத்திலிருந்து இந்த பழைய தண்ணியை வெளியேற்றிட்டு புதுசாக நீரை இறைச்சி நிரப்புறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு எந்திரம் தான் இந்த எந்திர கிணறு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து எந்திரவாவி, இலவந்திகை அப்படின்ற பெயர்களில் கூட குறிப்பிட்டிருக்காங்க. நிறைக்குறின் நிறைத்து போக்குறின் போக்கும் பொறிப்படை அமைந்த பொங்கு இலவந்திகை அப்படின்னு பெருங்கதையில் இந்த இலவந்திகைன்ற பெயர் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கலாம். எந்திர வாவியில் இளைஞரும் மகளிரும் தந்தமில் ஆடிய சாந்துகழி நீரும் அப்படின்னு மணிமேகலையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த அடி வந்து வேண்டும் போது நீரை நிரப்பியும் வேண்டாத பொழுது நீரை வெளியேற்ற உதவக்கூடிய எந்திரங்களை உடைய நீர்நிலைகள் இருந்துச்சு அப்படின்றத விளக்குது. காப்பியங்களில் தொழில்நுட்பம் அப்படின்ற நிலையில் இந்த பகுதியை பார்க்கலாம். இது வந்து அணிகலன்களுடைய தரத்தை அறியக்கூடிய தொழில்நுட்பம். சங்க காலத்தில் தமிழர்கள் இந்த பொண்ணை உரசி அதனுடைய தரத்தை அறிவதற்காக கட்டளைக்கல் அப்படின்ற ஒன்றத்தை பயன்படுத்தியிருந்தாங்க. காப்பியங்களில் இந்த மாதிரி பொன்னினுடைய திறத்தை அறியக்கூடியவர்களை பொலந்தெறி மாக்கள் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இதை பொலந்தெறி மாக்கள் களங்கம் ஒழித்தாங்கு அப்படின்ற சிலப்பதிகார ஊர்கண் காதை பாடல் அடிகள் மூலமாக அறிஞ்சிக்கலாம். இதே மாதிரி இந்த தொழில்நுட்பம் அந்த வகையில் ஒரு தொலைத்தொடர்பை வந்து எப்படி நேரலையில் நம்ம காட்டக்கூடிய அந்த நிகழ்ச்சியை இந்த இலக்கியங்கள் பதிவு செஞ்சுருக்கா அப்படின்னு பார்த்திங்கன்னா, நிறைய இடங்களில் இன்றைக்கி நேரடியாக நேரடி ஒளிபரப்பு செய்கிறாங்களோ அந்த மாதிரி அந்த காலத்தில் இலக்கியங்களில் இந்த நேரடி ஒளிபரப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி எங்கேயோ நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை காட்சிப்படுத்துறது, இங்கே காண்றது அப்படின்ற முறையில் இருந்திருக்கு. சீவக சிந்தாமணியில் நந்தட்டன் அப்படின்றவன் வந்து சீவகனை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது காந்தர்வதத்தை உடனே ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரம் வந்து சீவகன் எங்கே இருக்கிறான் அப்படின்றத விளக்கமாக காட்டுற மாதிரியான ஒரு காட்சி வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
பொற்புடை அமளி அங்கண் பூவனைப் பள்ளி மேலால் கற்பக மாலை வேய்ந்து கருங்குழல் கை செய்வானை முற்படக் கண்டு நோக்கி முறுவல் கொள் முகத்தான் ஆகி விற்படை நிமிர்ந்த தோளன் தொழுது மெய் குளிர்ந்து நின்றான். இந்த நந்தட்டன் பார்க்குற அந்த சமயத்தில் கனக மாலையோடு மலர் படுக்கையின் மேலே இருப்பதை நேரடியாக காண்றான் இந்த நந்தட்டன். அதே மாதிரி மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடக்கக்கூடிய அந்த குருஷேத்திர போர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 18 நாள் போர் நடக்குது. அந்த போர்க்கள காட்சிகளை சஞ்சயன் அரண்மனையில் இருந்துக்கிட்டு திருதராஷ்டிரனுக்கு நேரடி ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டு இருப்பான். அடுத்து காப்பியங்களில் பளிக்கறை மண்டப தொழில்நுட்பம். இது வந்து பளிக்கறை மண்டபம் அப்படின்னா என்னென்ன பார்த்தீங்கன்னா சவுண்ட் ப்ரூஃப் ரூம்ஸ் வந்து அப்போ இருந்தது அப்படின்றத சொல்கிறது தான். மணிமேகலையில் உதயகுமாரன் மணிமேகலையை தேரில் ஏற்றிக்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போன அந்த ஓவானத்தை தேடி போகிறான். அந்த சமயத்தில் அவனுடைய தேரொலி கேட்ட உடனே சுதமதி மணிமேகலையை அந்த பளிக்கறை அப்படின்ற கண்ணாடி அறையில் வச்சு தாப்பால் போட்டுடுறா. அந்த கண்ணாடி அறைக்கு வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு உருவம் தெரியுமே தவிர ஒலி வெளியே கேட்கவே கேட்காது. இதுதான் பளிக்கறை அப்படின்னு சொல்லக்கூடிய சவுண்ட் ப்ரூஃப் ரூம். விழிப்பறை போகாது மெய்ப்புறத்து இடுவும் பளிக்கறை மண்டபம் உண்டு அதனுள் அப்படின்னு மணிமேகலையில் மலர்வனம் புக்க காதையில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து காப்பியங்களில் கப்பல் கட்டக்கூடிய தொழில்நுட்பம். சங்ககால தமிழர்கள் வந்து அயல்நாட்டு வாணிகத்தில் சிறந்து விளங்கியிருந்தாங்க. அப்போது அந்த ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு கடல் வழியாகத்தான் பயணம் செஞ்சாங்க. அதனால் கப்பல் கட்டக்கூடிய தொழில்நுட்பத்தை சிறந்தவர்களாக அவர்கள் விளங்கினாங்க. அதை பற்றியான குறிப்புகள் இந்த காப்பியங்கள்லேயும் காணப்படுது. கப்பலை கடலில் நிறுத்துறதுக்கு நங்கூரத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது கல்லாலான நங்கூரமாக இருந்திருக்கு. பெரும் காற்று வீசும் பொழுது அந்த நங்கூரத்தில் கட்டப்பட்டிருக்க கயிறு அவிழ்ந்து இந்த கப்பலாகிய இந்த களம் வந்து சுழலும். அப்படி சுழலக்கூடிய அந்த சுழற்சியினுடைய வேகம் எப்படி இருக்குது அப்படின்னா, ரெண்டு யானைகள் ஒன்றோட ஒன்று தீ பறக்கிற மாதிரியாக சண்டையிடும் அந்த வேகத்திற்கு ஒத்ததாக இருக்குது அப்படின்னு சீவக சிந்தாமணி குறிப்பிடுது. அதே மாதிரி ஆற்றை கடக்கிறதுக்கு வங்கம் அப்படின்ற கப்பல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதை வந்து கங்கை பேரியாறு கடத்தற்கு ஆவண வங்க பொருநிரை செய்கதாமென அப்படின்னு சிலப்பதிகார அடிகள் விளக்குது. இந்த மாதிரி கடலில் போகக்கூடிய கப்பல்களை கரைகளில் இருந்த கலங்கரை விளக்கங்கள் வழிநடத்தி இருக்கு அப்படின்றத இலங்கு நீர் வரைப்பின் கலங்கரை விளக்கமும் அப்படின்ற சிலப்பதிகார அடிகள் மூலமாக அறியலாம். இந்த மாதிரி கப்பல் கட்டக்கூடிய தொழில்நுட்பம், கப்பல் சார்ந்த இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாமே எல்லாத்த பற்றியுமான குறிப்புகளும் காப்பியங்களில் கிடைக்குது. இதே மாதிரி வானூர்திகள் பற்றியான குறிப்புகளும் நமக்கு இலக்கியங்கள், அதாவது காப்பியங்கள் வழியாக கிடைக்குது. சிலப்பதிகாரத்தில் கடைசியாக கண்ணகி மதுரையை எரிச்சதுக்கப்புறம் அந்த சேர நாட்டில் மலையில் இருக்கும் பொழுது கோவலன் ஆகாயத்திலிருந்து வந்து இறங்கி ஒரு விமானத்தில் கண்ணகியை கூட்டு போன செய்தியை இளங்கோவடிகள் குறிப்பிடுறாரு. இதை கோவலன் தன்னொடு வான ஊர்தி ஏறினல் மாதோ காணமலர் புரிகுழல் கண்ணகி அப்படின்ற அடிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வானூர்தி பற்றியான குறிப்பு சீவக சிந்தாமணியிலையும் காணப்படுது. சீவக சிந்தாமணியில் எதிர்நிலை தலைவனாக இருக்கக்கூடிய இந்த கட்டிங்காரனால் தன்னுடைய மனைவிக்கும் தன் குழந்தைக்கும் தனக்கும் ஆபத்து வருது அப்படின்றத அறிஞ்ச அந்த அரசனான சச்சுந்தன் என்ன பண்ணுறான், ஒரு மயிர்பொறியில் அவனுடைய மனைவி கருவுற்று இருக்கக்கூடிய அவனுடைய மனைவியாகிய விசையை அதில் உட்கார வச்சு வான்வழியாக அனுப்பிவிடுறான். இந்த மயிர்பொறியில் இருக்கக்கூடிய அந்த பொறியை வந்து வலஞ்சுழியாகவும் இடஞ்சுழியாகவும் திருகிறது மூலமாக அந்த ஊர்தி வானத்தினுடைய மேகங்களுக்கு இடையில் பறக்கவோ தரையில் இறங்கவோ செய்ய முடியும் அப்படின்ற செய்தியை வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த பாடல் வந்து விளக்குது. பண்தவழ் விரலின் பாவை பொறிவளம் திரிப்ப பொங்கி விண்தவழ் மேகம் பொழுந்து விசும்பு இடை பறக்கும் வெய்ய புன்தவழ் வேல்கண் பாவை பொறியிடம் திரிப்ப தோகை கண்டவர் மருள வீழ்ந்து கால் குவித்து இருக்குமன்றே அப்படின்ற சீவக சிந்தாமணி பாடலடி இதை விளக்குது. இதே மாதிரி பெருங்கதையிலையும் கம்பராமாயணத்துலேயும் இந்த மாதிரியான வானூர்தி பற்றியான செய்திகள் வருது. சீதையை வந்து ராவணன் கடத்தி சென்ற அந்த விமானத்துக்கு பேர் புட்பக விமானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அடுத்து காப்பியங்களில் இயற்பியல். இந்த இடி மின்னல் வழியாக பாயக்கூடிய இந்த மின்சாரம் வந்து அந்த கட்டிடத்தை தாக்காத மாதிரி இந்த கோபுரங்களில் வைக்கக்கூடிய இந்த சூலங்கள் வந்து இருந்திருக்கு. மேலை நாட்டில் 18ஆம் நூற்றாண்டில் தான் பெஞ்சமின் ஃப்ராங்க்லின் அப்படின்றவர் இந்த மின்கடத்தியை கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனால் நமக்கு சீவக சிந்தாமணியிலேயே இது பற்றியான குறிப்புகள் காணப்படுது. சூல நெற்றிய கோபுர தோற்றமும் அப்படின்ற அடியும், ஒல்லிலை சூலம் தென்னீர் உலாமுகில் கிழிக்கும் மாடம் அப்படின்ற இந்த பாடல் அடிகள்லேயும் இந்த சூலங்கள் கட்டிடத்திற்கு எந்தவித இன்னலும் தராமல் இந்த மின்சாரத்தை கீழே இறக்கும் மின்கடத்திகளைப் போல இருந்தது அப்படின்றத விளக்குது. அடுத்து காப்பியங்களில் மருத்துவம். இந்த மாற்றுருபு பொருத்துதல் அதை பற்றியான செய்திகள் இந்த காப்பியத்தில் காணப்படுது. அதாவது அதுக்கான குறிப்பு காணப்படுது. பொற்கை பாண்டியன் தன்னுடைய கையை தானே வெட்டிக்கிட்ட அந்த பாண்டிய மன்னன் பொன்னால் ஆகிய ஒரு கையை வந்து கையில் வச்சுக்கிட்டான், செயற்கையாக ஒரு கையை வந்து பொருத்திக்கிட்டான் அப்படின்றத சிலப்பதிகார பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கண்ணப்ப நாயனார், அதாவது பெரிய புராணத்தில் கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்கு கண்ணில் ரத்தம் வடியும் பொழுது தன் கண்ணை எடுத்து சிவபெருமானுக்கு பொருத்தியதான குறிப்புகள் வந்து பெரிய புராணத்தில் காணப்படுது. இதை உற்ற நோய் தீர்ப்பது ஊனுக்கு ஊன் எனும் உரை முன் கண்டார் அப்படின்ற அந்த பாடல் அடி மூலமாக சேக்கிழார் விளக்குறார். இந்த மாதிரி காப்பியங்களில் பல்வேறுபட்ட அறிவியல் செய்திகள் பொதிந்து கிடக்கின்றன. அவற்றில் ஒரு சிலவற்றை பற்றி மட்டும் நம் இந்த பாடத்தில் பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.